நம்ம வெளியில போய் இந்த மாதிரி ஒரு இடம் ரெண்ட் எடுத்தாலோ இல்லைன்னா வாங்கினா கூட இப்போ திங்க் பண்ணவே முடியாது. அப்படி போயிட்டு இருக்கு லேண்டோட வேல்யூ.
Correct, correct, correct. Correct.
ஸோ இது வந்து ஆக்சுவலி சின்ன ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருந்த இடம். நாங்க என்ன பண்ணோம் தெரியாம அப்படி இருக்கும்போது அவங்க தான் அண்ட் அம்மா கூட சொன்னாங்க, எதுக்கு அங்கே எல்லாம் போகணும், நம்ம அதை பத்தி திங்க் பண்ணணும், இங்கே பண்ணிருக்கலாம். அப்படி வந்துச்சு.
இப்போ நீங்க இதுக்கப்புறமா என்ன மாதிரியான, நீங்க சொன்னீங்களே நான் ப்ரொமோட் பெருசா பண்ணிக்கல.
ம்.
ஆனா இப்போ almost two hundred plus people students படிக்கிறாங்க உங்ககிட்ட இல்லையா?
ம். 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 ம்.
இப்போ இந்த சர்க்கிள்ல இருந்து இவ்வளவு பேர் வராங்க, இவ்வளவு பேருக்கு தெரியுது சரண்யா அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாதிரி ரிசப்ஷன் இருக்கு பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் இங்க இருந்து வரும் இங்க?
ஆமா. இல்ல, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி தெரிஞ்சுதான் வர்றாங்க. ஸோ வரும்போதே நான் எப்படி இங்க டீச்சிங் எப்படி, நான் எப்படி இருப்பேன், அதெல்லாமே டைரக்டா சொல்லிடும். நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி பேசிட்டு இல்லை, அவங்க பார்த்து கண்ணால பார்த்து இருக்கணும்.
Correct, correct.
நம்ம பேசி அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் உங்க பொண்ணு அப்படி இருக்கு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஓகே.
நான் எப்படி வரும்னு நமக்கே தெரியாது. இவங்க எவ்வளோ இயர்ஸ் இப்ப நீங்க நம்ம கூட ஆடின குழந்தைங்க எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் இந்த அஹ், இதோட பழக்கம் இருக்கும் அவங்களுக்கு.
Correct, correct, correct. Okay.
அது இல்லைன்னா கூட ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க.
அவ்வளவு வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஓ.